Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியல் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா ஒரு பக்கம், நம்ம விஜய் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போலீஸ், இன்னொரு பக்கம் மல்லி, இவங்க எல்லாரும் கூட்டம் சேர்ந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ராஜேஸ்வரி போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தா, விஜயோட பொண்ணுக்கு சீரியஸாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஸோ அது தயவு செஞ்சு விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பொய்யா போலீஸ்க்கு ஒரு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இதை நம்பி போலீஸும் விஜய் கூட்டுக்குன்னு அவசர அவசரமாக ஓடி வராங்க. எங்கடான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம பெரியம்மாவை அட்மிட் பண்ணியிருக்காங்க. எதனால் அட்மிட் பண்ணியிருக்காங்க? நம்ம ராஜேஸ்வரி கொண்டு வந்த காரில் ராஜேஸ்வரி தான் டிமுக்குன்னு அடிச்சு டிமுக்குன்னு தள்ளிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற நேரத்தில் ராஜேஸ்வரி அடுத்த பிளான் போட்டாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு ஏன் இப்படிலாம் நேரம் சுற்றுதுன்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ தான் விஜய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி விஜயும் ராஜேஸ்வரி பிரித்து விஜயை நல்லா வாழ வைக்கலாம்னு நினச்சாங்க நம்ம மல்லி. ஆனால் இதுக்கு நடுவுலே தக்காளி சும்மா செம்ம ஜூஸ் நல்லா வேலை செய்து போலங்க. அதனால் நம்ம ராஜேஸ்வரி நினச்ச மாதிரியே நம்ம விஜய் கிட்ட தப்பிச்சிட்டாங்க. நம்ம மல்லியோ அவசரப்பட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஆமாங்க, என்னடா மாட்டிக்கிட்டாங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜய் கிட்ட இதுக்கு மேலே எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஸோ அதனால் இனிமேல் மல்லி கஷ்டம்தாங்க. அடுத்து மல்லி என்ன ரிவெஞ்ச் எடுக்க போகிறாங்க? பெரியம்மா கிட்ட டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பெரியம்மா இப்படி தான் பெரியம்மா நடந்துச்சு, ராஜேஸ்வரி எல்லாம் அக்கா பாசத்துலலாம் அங்கே நடக்கல, அவ அவள் சரியான பிராடு, பித்தலாட்டக்காரி, மொத்த சொத்தி சுருட்டுறதுக்கு பேசிகிட்டு இருக்கா, கல்யாணம் பண்ணிட்டு இதை தனியாக விட்டாங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் உண்மையாக சொல்லி, இதுக்கு நடுவில் நம்ம போலீஸ் வந்து உனக்கு என்னம்மா ஆச்சு, உங்களை யார் அடித்தது என்னன்னு கேட்க நம்ம பெரியம்மா வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அது யாருக்கு எதிரான்னு பார்த்தா ராஜேஸ்வரிக்கு எதிராக. ஆமாங்க, நான் வழியில் ஓரமாக நடந்துட்டு வந்தேங்க ஐயா, என்னை வந்து அவள் தான் இடித்து தூக்கிட்டா அப்படின்னு சொல்லி அவன் மேலே ஒரு கேஸை திருப்பி விட, அவன் வந்து இல்லைங்க ஐயா, நான் வழியில் அமைதியாக வந்துட்டு இருந்தேன், அவங்க தான் அட்டை வந்து விழுந்துட்டாங்க, அவள் கேஸை திருப்ப ரெண்டு பேரும் மாற்றி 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 பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியலைங்க. ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அவங்க பொய் சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர், பொய் சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இல்லை இன்ஸ்பெக்டர் இல்லை, அவங்க தான் பொய் சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து என்ன முட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் இப்படியே வாய் தகராறு சண்டையாக போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் வாக்கியா தகராறு முடிவுக்கு வரும்னு நான் நினச்சேன். ஆனால் அதே மாதிரி தாங்க வந்துருச்சு. என்ன நினச்சி பார்த்தீங்கன்னா, நம்மளோட பெரியம்மாவை குழம்புற அளவுக்கு ராஜேஸ்வரி புதுசாக ஸ்கெட்சு போட்டு, விஜய் இப்படி தான் நான் வழியில் வந்துட்டு இருந்தேன், உன்னை பார்க்கலான்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அந்த டைமில் தான் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஸோ அவங்கள கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி புதுசாக கூட்டே குழப்புறாங்க. ஆமாங்க, ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கணும்னா அதை விட பெருசாக ஒரு சம்பவம் செஞ்சால் இந்த விஷயம் மறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரியே இவங்க பிளான் பண்ணி தாங்க இப்போ இதை பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரியே நினச்சாலும் ராஜேஸ்வரியோட ஆடத்தை தடுக்க முடியாது. ஆனால் எதுக்கு அந்த கௌஷிக் வந்தால் தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போவோன்னு சொன்ன மல்லி டைலாக் என்ன ஆக போகுது? இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, எப்படி ராஜேஸ்வரி கிட்டேருந்து விஜயை காப்பாற்ற போகிறாங்க, அவங்க சொத்தை எப்படி காப்பாற்ற போகிறாங்க? சொத்து என்னங்க சொத்து, இன்றைக்கி போனால் நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம். விஜய் என்ன வயசு பையன் தானே, கிழவன் ஆகிட்டான். இதே மாதிரி நான் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி பிரான்ச்சை நல்லா டெவலப் பண்ணால் பொட்டு கொட்டிக்கிட்டு வரப்போகுது. அதுவும் அவனுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கெல்லாம் எங்கேயோ அதில் காசெல்லாம் ரெடி பண்ணி புதுசாக ஒரு இதே ஆரம்பிச்சிடலாம். சமோசா கடை கடை இல்லைங்க, பானிபூரி கடை போட்டால் கூட பொழைச்சிக்கலாங்க. ஆமாங்க, ஒரு நாளைக்கு பானிபூரி கடை போட்டால் அசால்ட்டாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். இந்த செலவு, இந்த வண்டி, நம்ம ஆள் கூலி அதெல்லாம் போனாலும் லாபமே ஐநூறுரூவா நிற்கிதுங்க அசால்ட்டாக ஒரு நாளைக்கு. நம்ம லேபர் சார்ஜ் போய் நான் சொல்கிறது ஓகேங்களா. நம்ம வண்டி, மெட்டீரியல் காஸ்ட்டு, எனக்குன்னு ஒரு லேபர் காஸ்ட்டு, இது மூணுத்தையும் அங்கேருந்து கழிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தாலே ஐநூறுரூவா அசால்ட்டாக ஒரு நாள் நிற்கிது. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா லாபம் என்றால் அப்போ பத்து நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? ஐயாயிரம் ரூபா. அப்போது மாதத்துக்கு பதினஞ்சாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா நிற்கிது. எனக்கு நான் மாதத்துக்கு எப்படி இருபதாயிரரூவா சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அந்த பதினஞ்சு இந்த இருபது சேர்த்தா முப்பத்தஞ்சாயிரரூவா. மாதம் முப்பத்தஞ்சாயிரரூவா பானிபூரி கடை போட்டாலே பொழைச்சிக்கலாம். ஆனால் விஜய் இருக்கிற டேலண்ட்டுக்கு ஒரு கடையை பத்தா போட்டு பத்து இந்திக்கார பசங்களை வேலைக்கு வச்சா, ஒவ்வொரு இந்திக்காரனும் மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்து பதிமூணாயிரத்துக்கு வேலைக்கு வச்சா, அப்போ அவனால் விஜய்க்கு எவ்வளோ லாபம்? நான் இருபதாயிரம் சொன்னேன். அப்போ அதை அதுலேருந்தே ஒரு ஆறு எட்டா எட்டாயிரம் லாபம். இப்போ வந்து விஜய் மாதத்துக்கு அசால்ட்டாக ஒரு லட்சத்தை சம்பாரிச்சிட்டு போகலாம். ஒரு லட்சம் ஒரு மேட்டரே இல்லை. நான் சொல்கிறது லோக்கல் ஏரியாவில். இதே நல்லா டெவலப்டு ஏரியா, பானிபூரி அதிகமாக வந்து விரும்பி ஜபுக்கு ஜபுக்குன்னு திம்பாங்க அப்படின்ற ஊரில் போட்டால் வச்சுக்கோங்களேன், பானிபூரி ஓஹோன்னு பொழைக்கலாம். எக்ஸாம்பிள் சொன்னோன்னா என் மச்சான், ஆமாங்க, என் மச்சான் வந்து பானிபூரி கடை வந்து திருவண்ணாமலையில் போய் வச்சாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி வரும். செலவெல்லாம் போய் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா நிற்கும். அந்த ஆயிரத்தி இரநூறுவாயில் வண்டி வாடகை ஒரு முந்நூறுரூவா போயிடும் ஓகேங்களா. பேலன்ஸ் நிற்கிறது தான் அவனுக்கு. அது ஒரு நாளைக்கு ஆவரேஜாக சொல்கிறேன், நார்மலாக ஆயிரரூவா நிற்கிதுன்னு வைங்களேன் ஒரு நாளைக்கு. அந்த ஆயிரம் ரூபாயில் அவன் தேவைக்குன்னு சொல்லிட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா எடுத்துப்பான் ஒரு பர் டே. பர் டே முந்நூறு நானூறு எடுத்துகிட்டு ஐநூறு அறநூறு அது முன்ன பின்ன வருங்க. இதை வந்து சேவிங்ஸ் மாதிரி போட்டான். திடீர்னு பார்க்குறேன் ஒரு நாள் பார்த்தா இவ்வளோ தான் அவ்வளோ தான் வருது மச்சானா. அப்படி தான் நல்லா போயிட்டுச்சு. ஆனால் என்னங்க பண்ணுறது, நல்லா ஒருத்தன் வாழ்ந்தால் யாருக்கும் பொறுக்காது. நடுவில் தேவையில்லாமல் குட்டையை குழப்பி அவனாக கெட்டுக்கினானா இல்லை யாரா கெடுத்துனாங்களா தெரில, வந்து அந்த கடை விட்டுட்டான். அந்த வேலையை விட்டு நான் வண்டியை ஓட்ட போகிறேன்னு வண்டி ஆரம்பித்தான். வண்டி ஒரு பக்கம் போயிட்டு இப்போது அவன் இதுன்னு வேலை செஞ்சுட்டு போயிட்டுருக்கான். வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு, பிரச்சனை இல்லை. ஸோ எதுக்கு அதை சொல்கிறேன்னா, பானிபூரி கடை போட்டாலும் பொழைக்கலாங்க, பொழைக்க முடியும். எக்ஸாம்பிள் என் மச்சான் அவன் சொன்னான், நானே பானிபூரி கடை போடலான்னு தான் பார்த்தேன். நமக்கு இந்த குக்கிங்கெல்லாம் வராதுங்க. சாம்பார் செய்ய சாதம் சரி சாம்பார் செய்ய சொன்னாலே எல்லாத்தையும் அள்ளி பருப்பு எல்லாம் தண்ணியில் போட்டு ஒன்றா கொட்டி அடுப்பை பற்ற வச்சு விட்டு தூரம் வந்துடுவேன். கொதிச்சு முடிஞ்சால் அதான் சாம்பார்னு சொல்கிறவன் நான். நான்லாம் சா எங்கே பானிபூரி கடை போகிற சொல்லுங்கள். அது இந்த கையிலலாம் பானிபூரி போட்டால் பானிபூரி விளங்கும், வாங்குறவன் சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்க? கஷ்டம். ஸோ அதனால் அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கிற பொழப்பு நமக்கு வேணாங்க. பசியில் வந்து அவங்களே நான் செஞ்ச பானிபூரியை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமல் மனசு வந்து அவங்க போகிற அந்த வேதனை நமக்கு தேவையில்லை. அதனால் பானிபூரி வேண்டாம். நம்ம எதுக்கு இப்போ பானிபூரிக்கு போகிறோம்? நம்ம விஜய் மேட்டுக்குள்ளே போவோம். இப்படி தாங்க மல்லி சீல் இப்போதைக்கு இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரியோட அடுத்த சூழ்ச்சி என்ன, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் விஜய் ராஜேஸ்வரிட்ட ஏமாறுவாரா ஏமாற மாட்டாரா, அப்புறம் வேறு என்ன புது புதுசாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். ஏன் இப்போ சிரிச்சேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்போ டைமிங் இப்போ தான் எதிர்ச்சியாக பார்த்தேன், ஆறு நிமிஷத்துக்கு வீடியோ பேசியிருக்கேன். என் தம்பி உடனே சாயந்தரம் கேவலமாக கேட்பான், இப்போ என்ன போடுங்கிறதுக்கு நீ ஆறு நிமிஷம் போட்டேன், மூன்றரை நிமிஷம் போடு போதும், ரெண்டு வீடியோவை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி திட்டுவான். ஸோ அதை நினச்சா சிரிச்சேன் நண்பர்களே. Thank you so much. Tata, see you, bye bye.